இனியதொரு நிச்சயதார்த்தம். ஒருவரை ஒருவர் மனதார விரும்புகிறோம் என்பதை சொல்லி இருவரும் உறுதி ஏற்கும் உற்சாகமான நாள். அனைத்து உறவுகளும் சூழ்ந்திட, அவர்களுக்குள் உத்வேகம் பெருகிட, உலா வரும் பெண்ணை மாப்பிள்ளையும் பார்த்திட, மாப்பிள்ளையை பெண்ணும் என பார்த்து பார்த்து மகிழ்ந்திட, மனம் நெகிழ்ந்திட, மனம் விட்டு பேசிட, கண்ணோட்டத்துடன் ஒரு முன்னோட்டத்தை சிறிதி ஓட விட்டு பார்க்கும் இனிய நாள். புது உறவு புதிய உணர்வுகளுடன் பாக்கு வெற்றிலை மாற்றி பரிசம் போட்டிடும் நாள். அனைவருமே ஆனந்தமாக உணவுடன் சேர்ந்த இனிப்பு வகைகளையும் உண்டுவிட்டு விருப்பங்களை பரிமாற விண்ணளவு உயர்ந்த கனவுகளில் மிதந்து உற்சாகமடையும் ஓர் இனிய திருநாளே நிச்சயதார்த்தம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.